என்ன சொல்றது, கடவுளோட ஒரு ப்ரெசன்ஸ் எப்பவுமே ஃபிலிம்ல இருந்தது.
ஓ, இருந்திருக்கு. நீங்க எது எந்த மொமெண்ட்ல ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
Yeah, because I think throughout நம்ம எல்லாருமே எப்பவுமே daily we were talking about it.
ம்.
ஏன்னா ஷூட் பண்ணது முழுசா டெம்பிளில் தான். ஈவன் நம்ம பரோட்டா கடை வந்து டெம்பிள் கிட்ட தான் இருந்தது.
ஆமா.
அழகர் கோயில் பக்கத்தில் தான் இருந்தது அந்த பரோட்டா கடை.
ஓகே, அந்த அந்த டிவைன் ஃபீல் இருந்துட்டே இருந்திருக்கு.
ஸோ it is through out அது இருந்தது.
அது பிளானே கிடையாது அது.
பிளான் இல்லை அது, ஆனால் அது அப்படி இருந்தது த்ரூ அவுட்.
அதாவது அந்த இவங்க சொல்றது மாதிரி ஹோட்டல் வந்து யானைமலைக்கு கீழே, அந்த ஹோட்டல் யானைமலையை காமிச்சிட்டு அப்படியே கேமரா டவுன் வந்தால் இந்த ஹோட்டல் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடம் சூஸ் பண்ணிட்டோம்.
ம்.
யானைமலை கீழே தான். அதுக்கு செட்டு, அதுக்கு போட்டால் அது ஒரு பட்ஜெட் வருது, இது வருது. அப்புறம் ஜெகன் நான் வந்து ஒரு 2 நாள் டைம் கொடுப்பா, நான் லோக்கல் மேனேஜர் வச்சு இது பண்ணுறேன் அப்படின்ட்டு. சரி ஓகேன்ட்டு அப்புறம் அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. அது அழகர் கோயில் வாசல். ஃபஸ்ட்டு ஷூட்டிங் ஆரம்பிச்சது திருச்செந்தூர், ரெண்டாவது நாள் ஷூட்டிங் ராமேஸ்வரம், மூணாவது நாள் ஷூட்டிங் இவங்களது ஒரு கோயில் அதுவா.
ஆஹா. எல்லாமே வந்து ஸ்பிரிச்சுவலாவே இருக்கு.
அப்புறம் ஹோட்டல் வந்து அழகர் கோயில் வாசல்ல அது அமைஞ்சது. அப்புறம் படம் அடுத்த ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகும்போது திருவண்ணாமலையில் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா.
அப்புறம் இந்த தூண்டிக்கருப்பர் கோயிலில் ஒரு பெரிய முக்கியமான போர்ஷன் இருக்கு. அந்த கோயில் பர்மிஷனே கிடையாது, தரவே முடியாது அப்படின்ட்டாங்க.
ஓ,
நாங்கள் தரவே மாட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் இல்லைங்க கதையாக இங்கே நடந்தால் நல்லா இருக்கும், இந்த இடம் ஒரு வைப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஓகே, தூண்டி கருப்பர்கிட்ட நாங்கள் பூ போட்டு பார்ப்போம், அவர் பூ போட்டு பார்ப்போம், அவர் ஓகே சொன்னா தான் நாங்கள் தருவோம் அப்படின்ட்டாங்க.
பார்த்தாங்க, பூ போட்டு பார்த்தாங்க.
இதை எங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படின்னு அவங்க ஓகே அப்படின்ட்டு போய் சாமி கும்பிட்டு போட்டிருக்காங்க, கொடுக்கல.
குடுக்கலையா?
பூ போட்டு பார்த்துருக்காங்க, இல்லை கிடைக்கல. கிடைக்கல அப்படின்ன உடனே செட்டு போடுங்கன்ட்டாங்க. ப்ரொடக்ஷன் சைடில் செட்டு போடுங்க, இத்தனை வேல் அடிப்போம், அம்படிப்போம், இடம் பார்க்குறாங்க. எனக்கு வந்து அந்த இடம் எப்போ பார்த்தோனோ இங்கே ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
அப்புறம் நான் போய் கேட்குறேன், நான் டைரக்டர், நான் அந்த கதையை எழுதினவன், நீங்கள் ஏன் யாரையோ வச்சு பூ போட்டு பார்த்தீங்க, என்னையும் ஒரு தடவை பூ போட்டு பாருங்கன்னு சொல்கிறேன்.
ஓ.
சரி ஓகே, டேரக்டர் வச்சு ஒரு தடவை பூ போட்டு பாருங்கன்னு சொன்னாங்க. எனக்கு குறி வந்துருச்சு, பண்ணிக்கலாம் அப்படின்னு.
<laughs>